உனக்கு தைரியம் இருக்கு, நான் மோதி பாக்குறேன் அப்படின்னா நான் சொல்றேன் கேளுங்க. தலைவர் இருக்கிற தொகுதியில, தலைவர் நிக்கிற வார்டுல நீ ஒத்த ஆளா நின்னு ஜெயிப்பா. நான் பத்திரத்துல கையெழுத்து போட்டு தரேன், வாழ்நாள் முழுசு நான் உனக்கு அடிமையா இருக்கிறேன்னு நீ நின்னு ஜெயிச்சு காட்டு. இது அவருக்குன்னு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே சொல்றேங்க, எல்லாத்துக்குமே சொல்றேன். தளபதி எதிர்த்து நிக்கிறீங்க, தளபதி இப்படி பேசுறீங்க, அவர் நிக்கிற தொகுதியில நீ சரியா நில்லு. அவர் ஜெயிக்காம நீ ஜெயிச்சிட்டீனா நாங்க ஒட்டு மொத்தமா என் குடும்பம் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து பத்திரத்துல கையெழுத்து போடுறோம், ஜெயிக்கிறீங்களுக்கு நான் அடிமையா போயிடுறோம். இந்த பேச்சு எல்லாம் கொஞ்சம் தான், ஏதோ எங்களை இதை மீறி வர ஆதங்கத்தை மீறி வர ஒரு கொஞ்சம் தான். முழுசா வெளி வந்துச்சு தம்பி ஊடு திரும்ப மாட்டேன், முழுசா வெளி வந்துச்சு தம்பி ஊடு திரும்ப மாட்டேன். நீ அணிலுங்கிறது ஒரு நல்ல ஒரு இதுதானே. நீ எந்த கேட்டகரியிலுமே சேர மாட்டேங்கிறியப்பா, நீ எந்த கேட்டகரியிலுமே நீ சேர மாட்டேங்கிறியே. நீ
கொசுதான் நசுக்கி போட்டுருவான் கொசுவை.
உனக்கு தைரியம்.